நிறைய பேருக்கு, பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரியாது. நம்மளுடைய முன்னோர்கள், முன்னோர்களுக்கு முன்னோர்கள் எல்லாம் ஆதி காலத்தில் தொடங்கி இந்த காலம் வரையும் நாம் எல்லாம் பாத யாத்திரையாக எல்லா கோயிலுக்கும் நடந்து சென்றிருக்கிறோம். அதே மாதிரி அந்த பாரம்பரிய வழக்கத்தை நாம் இப்பொழுதும் கடைபிடித்துக் கொண்டு நமக்கு வருகின்ற அடுத்த தலைமுறையினரையும் நம்ம வந்து பாத யாத்திரை செல்லணும். அது எல்லாரும் நீங்க எல்லாரும் ஒத்துழைச்சாதான் பண்ண முடியும். சும்மா நேற்று வந்து நம்ம பாத யாத்திரை பண்ணோம், இன்னைக்கு பாத யாத்திரை போறோம், அதெல்லாம் வந்து ஒரு இது கிடையாது. நம்ம பாத யாத்திரை ஆரம்பிச்சு இன்னைக்கு சபரிமலை பாத யாத்திரை, மருதமலை பாத யாத்திரை, பழனி பாத யாத்திரை, உலகத்துல எல்லா இடத்துலையும் பாத யாத்திரை நடத்திட்டு இருக்கிறாங்க. பரங்கிமலையில கூட ஒரு பாத யாத்திரை நடத்துறாங்க, மேரி மாதா கோயில்ல நடத்துறாங்க, எல்லா கஷேத்திரத்திலையும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கெல்லாம் காரணங்கள் நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்த வழிமுறையை நாம் இன்று வரைக்கும் கடைபிடித்து நாம் வந்து செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். அடுத்தபடியாக பாத யாத்திரை என்பது ஒரு பவித்திரமான யாத்திரை. பாத யாத்திரையில வந்து ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. கடவுளின் முன்பு அனைவரும் சமம் என்ற கோட்பாட்டை நிலைநிறுத்திதான் இந்த பாத யாத்திரையானது தொடர்ந்து இந்த உலகமெங்கும் இந்தியா முழுவதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. இப்பொழுது நான் போன வருடம் போன
ஹாய், கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
சார், கொஞ்சம் வழி, வழி.
ஆனா, எந்த கேட்டு தெரியலையா? ஓகேவா? கோவிந்தா, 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. இவங்கெல்லாம் யாரு? கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா வரோம் கோவிந்தா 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 கோவிந்தா.
என்ன முன்ன இருக்கிறவங்கள மட்டும் எடுப்பு, பின்னாடி இருக்கிறவங்கள எடுக்க மாட்டியா?
பின்னாடி இருக்கிற தெரியலையா?
தெரியுதா?
இந்த சைடு பாருங்க.
முடியாமல் நடப்பது உங்கள் பாலாஜி மூர்த்தி.
உங்கள் கோவிந்தா பாலாஜி கோவிந்தா மூர்த்தி. இப்போ சிரிச்சினே இருக்கிறோம். நாளைக்கு போடுவோம் பாரு வீடியோ, அப்போ தெரியும் எங்கள் மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு.
மூஞ்சியே இருக்காது.
ஐயா, இந்த திருப்பதிக்கு வருஷம் வருஷம் நடந்து போகிறாங்களா? ஐயோயோ, எப்படி தான் நடக்கிறீங்களோ? நான் இவ்வளோ தூரம் இப்போ தான் வந்துக்கிறேங்க. என்னங்க நீங்கள் 20 கிலோமீட்டர் வந்திருப்பேன். அப்பா செம்ம வலி வலிக்குதுங்க. இதோ பாருங்க, இந்த பையனவங்க தாங்க கூட வரான். செம்ம வலி வலிக்குது காலு. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு போயின்னுக்குறோம். என்ன சொல்கிறீங்க? கோவிந்தா போடலாமா? பெருமாளே என்னையா இவனையும் காப்பாற்று பெருமாளே, ரெண்டு பேரும் தான் போகிறோம் பெருமாளே. ஒரே வானத்தை பாருங்க, ஒரே மழை பெய்கிற மாதிரியே இருக்குது.
என் காலை மட்டும் காப்பாற்று.
நாங்கள் போகிறதுனால தான் இந்த மாதிரி மழை வருதா என்னன்னு தெரில. என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க. கால் ரொம்ப வலிக்குது. கோவிந்தா கோவிந்தான்னுவேன், கோவிந்தா போட்டுனே போக சொன்னாங்க. பெருமாள் கூடவே வருவாராம். எனக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் போகிறேன். நீங்களும் அப்படியே துணைக்கு வாங்க. உங்கள் கூடலாம் பேசிக்கினே நானும் அப்படியே போயிடுவேன், பெருமாளை பார்த்துருவேன். உங்களுக்கும் எதனா வேண்டுதல் இருந்தால் சொல்லுங்கள். உங்கள் சார்பாக நானே அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். உங்களை பார்க்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் அருள் கொடுங்க அப்படி சொல்கிறேன். முடிஞ்சா அப்பப்போ லைவில் வரேன், நீங்களும் வந்து லைவை பாருங்கள். நான் எங்கே இருக்கேன்ல, உங்களுக்கு திருப்பதி போகிற வழியெல்லாம் சொல்கிறேன். நான் எங்கே இருக்கேன்னு உங்களுக்கு சொல்லணும்னு இல்லை.
அது உங்களுக்கு தேவையே இல்லை. அதனால் திருப்பதி போகிறேன், நீங்களும் வாங்க. உங்கள் எல்லாருக்கும் அந்த இடத்த காட்டுறேன், போகிற வழியெல்லாம் காட்டுறேன், சரிங்களா? அப்பப்போ வரேன், லைவில் வரேன், நீங்களும் வாங்க. பாய் மக்களே. இப்போதான் ரெட் ஹில்ஸ் மார்க்கெட்டில் போயின்னுக்குறோம்.
எங்கள் ஊர் வந்துருக்குறோம்.
ரெட் ஹில்ஸ் மார்க்கெட்டு பாருங்கள், மழை பெஞ்சு எப்படி இருக்குது. அங்கே தான் போயின்னுக்குறோம். அப்படியே போக வேண்டியதான் மக்களே. கொஞ்சம் டயர்டாக இருக்கிறேன், கொஞ்ச நேரம் கழிச்சு போடுறேன்னா. என்னடா மக்களே, பாடியநல்லூர் டோல்கேட் வந்திருக்கோம் மக்களே. கொஞ்சம் இருட்டாக லைட் ஒரு மாதிரி கிளார் அடிக்குது, அதனால் கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி வச்சுக்கிறேன். வேணும்னா இருங்க, உங்களுக்கு வெளிச்சம் நார்மலாக இருக்க மாதிரி காட்டவா? இது பாருங்க, எவ்வளோ கிளார் அடிக்குது பார்த்தீங்களா? இதனால தான் உங்களுக்கு கிளார் அடிக்கக்கூடாது, வீடியோ அழகாக நீங்கள் பார்க்கணும். பாருங்க, வெளிச்சம் காட்டினா இப்படி இருக்குது. அதே எப்படி ஆ எப்படி லைட் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? இதுதான் இது பாடியநல்லூர் டோல்கேட். ஓகே மக்களே, இன்னும் ஒரு மணி நேரம் நடந்தேன்னா சோறு போடுவாங்க மக்களே. சோறு போடுறதுக்கே ஒரு மணி நேரத்தில் போயிடுவேன் மக்களே. அங்கே போய் சோத்தை துண்டு பெருமாளுக்கு கோவிந்தா போட்டு அப்படியே தூங்கிட்டு காலைல 3 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு கிளம்பி போனாங்க மக்களே. மக்களே கால் வலிக்குது மக்களே, அதனால் கொஞ்ச நேரம் கழிச்சு போடுற மக்களே. கோவிந்தா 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 கோவிந்தா. மக்களே பார்த்துக்கோங்க மக்களே.
நடந்தாதான் எண்ணெய் வாங்கி எண்ணெய் பாக்கெட் தர்ற கிடைக்கும்.
மக்களே பாருங்க மக்களே, இந்த பிரிட்ஜு மேலே ஏறினா நாங்கள் சாப்பிட்ற இடம் வந்துடும்.
ஒரு ரூபா பாக்கெட்டு எண்ணெய் வாங்க காரில் வாங்கினா கீழே
அப்படியே அது மேலே ஏறி சாப்பிட்றதுக்கு போயிடுவோம்.
இது போய் மெடிக்கலுக்கு பாய்ச்சல் போடலாம். நம்ம கேட்டியா கால் ஆ ஆமாம். இது யாரும் போன மாதிரி தெரியலடா.
வாடா போவோம்.
டோல்கேட் தான் பிரிட்ஜு மேலே யாரும் நடந்து போகிற மாதிரி தெரியல.
அப்படியே போகிறேன்.
நல்லா நங்கு நங்கு நடுறா. ஆமா.
மக்களே பாருங்க, பிரிட்ஜில் எப்படி நடந்து வரோம் நாங்கள். யாருமே இல்லை. இதை பாருங்க, பைபாஸ். இதில் தான் லாரிலாம் போவோம். பழைய லாரி, புது லாரி, எல்லா லாரியும் போவோம் மக்களே.
கப்பல் இதில் தான் போயிருந்தது.
கப்பல் போயிருந்தது தான். இப்போ தண்ணிலாம் எல்லாரும் குடிச்சிட்டாங்களாம். அதனால இப்போ போகலையா மக்களே. அதனால இதை பாருங்க, அங்கே தண்ணி போனதுனால தான் இங்கே பிரிட்ஜு கட்டினாங்க. அதை எப்படி இவங்கெல்லாம் தாண்டுவாங்க சொல்லிட்டு அதை தாண்டி நாங்கள் போயின்னுக்கிற மக்களே.
சாப்பாடு போது மக்களே.
மக்களே, இதோ எங்களுக்கு சோறு போகுது மக்களே.
50 கிலோ தான்.
சரி மக்களே, கூப்பிட்றேன் மக்களே. மக்களே, சோழவரம் தான் வந்திருக்கோம். போயினே இருக்கிறோம், போயினே இருக்கிறோம். இடம் வந்து நிற்குது மக்களே. என்னடா சீக்கிரம் வாடா. தேங்காய் எண்ணெய் தாண்டாடி. தேங்காய் எண்ணெய் கச்சிச்சு மக்களே. தேங்காய் எண்ணெய் கச்சிச்சு, தேங்காய் எண்ணெய் கச்சிச்சு. Very good. இதோ பாருங்க மக்களே, தேங்காய் எண்ணெய் ரெண்டு ரெண்டு சரமாக வாங்கிக்கிறோம். மக்களே, தேங்காய் எண்ணெய் இருக்கு. அது நான் சரமாக குத்துனேன். அது ரெண்டு அப்படியே குத்துருங்க. அது அப்படியே கொடுங்கம்மா. மக்களே, ஆள் வலிக்குது மக்களே. தேங்காய் எண்ணெய் கச்சிச்சு, போய் மசாலா போட வேண்டாம். சொல்லுங்க மக்களே. மக்களே, மண்டபத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம் மக்களே. இதோ பக்கத்தில் வந்துச்சு மக்களே. கொஞ்ச நேரத்தில் மண்டபத்துக்கு போயிடுவோம். அங்கே போயிட்டு நான் வீடியோ லைவ் போடுறேன் மக்களே. கால் என்ன கதியாக இருக்குன்னு அங்கே காட்டுறேன் மக்களே. கோவிந்தா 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 அப்படி சொல்லணும் மக்களே. இப்போ அப்போ சொன்னோடனே வழியே போயிடுச்சு மக்களே. சூப்பர் மக்களே. நான் மக்களே கோவிந்தா மக்களே. மக்களே, நம்ம வந்துட்டோம் மக்களே.
இப்போ சாப்பிட்டோம். சாப்பிட்டு சொட்டெல்லாம் மாட்டோம். மாட்டிட்டு இப்போ தூங்க போகிறோம் மக்களே. நம்ம தூங்குறோம், காலையில் எழுந்திக்கிறோம், குளிக்கிறோம், கோவிந்தாவை பார்க்குறோம். கோவிந்தா கோவிந்தா கோ மக்களே.